இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாப்கார்ன் செய்வது எப்படி. ஃபஸ்ட்டு நல்லா வந்து குக்கரை ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிட்டு எண்ணெயை நமக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிட்டு தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும், வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது. அப்புறம் கடையில் காஞ்ச கார்ன், சின்ன கார்ன் வாங்கிக்கோங்க. இப்போ அந்த கார்ன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு நல்லா அது எண்ணெயோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நைஸ் உப்பு நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். அதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். நமக்கு மிக்ஸ் ஆகையிலேயே ஒரு ஸ்மெல் வரும், சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பாப்பாய் வரும். அப்போம்போது பூட்டி வச்சிருங்க நல்லா. அப்புறம் சவுண்டு கேட்கும். நல்லா எல்லாமே வெடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் எடுத்துக்கலாம். அதுவும் குக்கர் மூடியை நேராக வைக்காமல் திருப்பி வைங்க, மூடி வைங்க திருப்பி. சவுண்டு கேட்குதுல உங்களுக்கு? நல்லா சவுண்டு கேட்கும் நமக்கு. அவ்வளோதான், நம்ம சுவையான பாப்கார்ன் ரெடி.
ஐயோ ஐயோ.